ஒரு சரித்திர யாத்திரையாக அந்த பகுதியை மாற்றி பகுதியாக கடந்து எல்லா தரப்பட்ட மக்களையும் சந்தித்து பேசி எதற்கு மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்து அதே நேரத்தில் இந்த ஊழல் திமுக ஆட்சி அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் தோல் காட்டி இன்னைக்கு தமிழகத்தில ஒரு மந்திரி ஒரு மோசமான எம்எல்ஏ பெயருக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை சாதாரண தொகுதி இல்லை இந்தியாவுடைய பணக்கான எம்பி உங்களுடைய எம்பிண வரித்துறை சோதனை நடத்திய பொழுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி செய்ததாக ஒரு சோதனையினை கைப்பற்றினார்

அற்புதமான உடல் பிரசித்தி பெற்ற தென்பன் திருக்கோவில் இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் தனது கப்பம் கட்ட மறுத்த செஞ்சி மன்னன் ராஜா ஜெய்சிங் தேசிக்கு மன்னன் மீது போர் தொடுத்து கப்பம் கட்ட வைக்க முயற்சித்த பொழுது வீர மரணம் அடைந்த மன்னன் அந்த செய்தியை கேட்டவுடன் ராஜா ராஜாவுடைய மனைவி ராணி பாய் தன்னுடைய உயிரை நின்றான் இருவருடைய வீரமும் தீரமும் கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பெற்றை பார்த்துவிட்டு ஆற்காடு நவாப் சதுர்துல்லா கான் உடனடியாக பாலம் காட்டுற வகையில் அவர்களுக்கு என்ன பழிக ஒரு நினைவு சின்னத்தை எழுப்பினார் அந்த ராணி பாய் அவருடைய பெயர் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய பெயரிலே ஒரு புதிய நகரத்தை உருவாக்கினார் அந்த ராணி பேட்டையில் நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள் சரித்திருக்கிறது பெயர் இருக்கிறது தியாகத்திற்கு பெயர் போன ஊர் இந்த ஊரினுடைய பெயரே ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்காக உயிரை துறந்து அவருடைய பெயரிலே ஒரு இஸ்லாமிய நபாப் உருவாக்கிய ஒரு நகரத்தில் எப்படிப்பட்ட சரித்திரம் இந்த ஊரில் இருக்கு பாருங்க மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதல் நகராட்சி உங்களுடைய நகராட்சி வாலாஜாப்பேட்டை முதல் நகராட்சி பாருங்க திரும்பி பாருங்க ரோட்ல குழி இருக்கா குழியில ரோட் இருக்கான்னு சந்தேகமா இருக்கா மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதல் நகராட்சி வாலாஜாப்பேட்டை குழிக்குள்ளே ரோடு போட்டிருக்கீங்களா ரோடுக்குள்ள குழி போட்டிருக்கீங்களா யாராவது சொல்லணும் அவ்வளவு மோசமாக எங்கேயும் சுத்தம் இல்லை எந்த சாலையும் பராமரிப்பில்லை எப்படிப்பட்ட நகரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த திராவிட கட்சிகள் தொடர்ச்சியாக நம்மை ஆண்டு ஆண்டு எப்படிப்பட்ட பல பெருமை இன்னைக்கு ஒரு உரை எப்படி மாட்டியிருக்கிறாங்க ராஜாபேட்டை வரை அமைக்கப்பட்ட ரயில்வே தளம் இந்தியாவுடைய மூன்றாவது தளம் இந்தியாவுடைய மூன்றாவது தளம் சென்னையிலிருந்து பாலஜாப்பேட்டை வரை எல்லா உங்களுக்கு முதல்ல ஐயா முதல் நகராட்சி வந்துருச்சு தமிழ்நாட்டினுடைய முதல் ரயில்வே தடம் உங்களுக்கு வந்துருச்சு இந்தியாவுடைய மூன்றாவது ரயில்வே தடம் வந்துருச்சு தன்மந்திரிய மாட்டிக்கிட்டோம் நகராட்சி வளர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம் சகோதர சோதிகள் இந்த ராணிப்பேட்டையில தான் திராவிட கட்சிகளுடைய முதல் அநியாயம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் அநியாயம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த முதல் தவறு உங்களுடைய சட்டப்பேரவை தொகுதியில இந்த வாலஜா பேட்டையில ராணிப்பேட்டையில தான் கையா செஞ்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அடிக்கல் நாட்டப்பட்டு எழுபத்தி ஐந்துல பயன்பாட்டுக்கு வந்த தமிழ்நாடு அரசுடைய குருமை கெமிக்கல் நிறுவனம் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு மூடியிருந்தாலும் கூட கொஞ்ச நாள் இந்த ஊர்ல அந்த நிறுவனம் பயன்பாட்டில் இருந்த பொழுது அன்னைக்கு அவர்கள் வெளியிட்ட குரோமியம் இன்னைக்கு உங்களுடைய ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய சமீபத்தில் ஆய்வில் ஒரு தென்னை மரத்தினுடைய தேங்காய் கொடுக்கக்கூடிய தண்ணிக்குள்ள குரோமியம் இருக்கு இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஊரில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் பாரு தான் இந்த பகுதியில் கேன்சரும் கொஞ்சம் அதிகமா இருக்குது ஐயா தமிழ்நாட்டில் கேன்சர் இருக்கக்கூடிய பகுதிகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு அதில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக இன்னைக்கு ராணிப்பேட்டை குரோமியம் எல்லா இடத்துலையும் கலந்து ஐயா குறிப்பாக கனமழை பெய்யும் பொழுது இங்க இருக்கக்கூடிய குரோமியத்தை கண்ணால் பார்க்க முடியும் மஞ்சள் நிறத்தோடு நச்சு பொருள் மண்ணில் மேலே வந்து தண்ணியில கலக்கும் ஐயா பத்து கிலோமீட்டர் தூரம் வரை மொத்தமாக குடி குடிப்பதே தவறு என்கின்ற அளவுக்கு குரோமியம் அளவு மிக மிக அதிகமாக இருபத்தி மூணு ஜூன் மாசத்துல சொன்னார் எனக்கும் கைத்தறிக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்க என் பேரு காந்திங்கிறதுனால முதலமைச்சர் துறை எனக்கு கொடுத்திருக்காங்க பிரச்சனை தான் ராகுல் காந்திக்கு இதே பிரச்சனை தான் அவங்க சட்டப்பேரவை உறுப்பினர் காந்தி ரெண்டு பேருக்கு இதே பிரச்சனை குறைத்து சூரத்துல இருந்து நைசா சிறையை வாங்கி இங்க உற்பத்தி பண்ண மாதிரி கொடுக்கலாம் ட்ரை பண்ணலாம் அதை பார்த்து கேள்வி கேட்ட பிறகு அது நிறுத்திக்கணும் இரண்டாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் கைத்தறி அவங்களுக்கு வங்கி அமைப்போம் அடையாளத்தை கொடுப்போம் ஊக்கத்தொகை கொடுப்போம் அதை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி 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 ஏதோ ஒரு பத்து சதவீதம் ஆவது திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை கைத்துறை சம்பந்தப்பட்டதுல செஞ்ச வச்சிருக்கிறோம் இன்னைக்கு நீங்க ஒரு வேட்டி சேலை ஒரு செட்டுக்கு அஞ்சு ரூபாய் கமிஷன் வாங்குறாரு காந்தி அண்ணன் போன வருஷம் ஒரு கோடியே எழுபது லட்சம் வேட்டி சேலை கொள்முதல் பண்ணாங்க வேட்டி சேலை கொள்முதல் செய்வதற்கு எட்டரை கோடி ரூபாய் கமிஷன் வாங்கித்தான் இலவச வேட்டி சேலை பொங்கல் தொகுப்புல வந்திருக்கு இன்னைக்கு காந்தி ஐயாவுடைய தொகுதியில அவருடைய புதிய ஊழலை வெளியிட வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையில காத்திருந்தோம் ராணிப்பேட்டையில வெளியிடணும் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய காந்தியா கையில் ஒரு ரிப்போர்ட் இருக்கு என் கையில ஒரு ரிப்போர்ட் இருக்கு அதாவது அசோசியேஷன் சித்ரா அப்படிங்கிற அமைப்புல பொங்கலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேட்டி அதை எடுத்து நம்ம டெஸ்ட் பண்றோம் இவங்க எப்படிதான் வேட்டியை வாங்கியிருக்காங்க என்னதான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஐயா நமக்கு தெரியும் வழக்கமாக ஒரு வேட்டியை நாம் நெசவு செய்ய வேண்டும் என்றால் பருத்தி நூலை பயன்படுத்தும் பருத்தி நூல தான் நம்ம வேட்டி கொடுக்கும் இந்த திமுக காரங்க எல்லாமே இந்த விஞ்ஞான திருப்பில பெயர் போனவங்க ஐயா பருத்தி நூல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ முன்னூத்தி இருபது ரூபாய் பாலியஸ்டர் ஒரு கிலோ நூத்தி அறுபது ரூபாய் அப்ப நீங்க பருத்தி நூலுக்கு பதிலாக பாலியஸ்டரை போட்டு நெஞ்சுங்கன்னா யாருக்கு தெரியாது அதை பருத்தி நூலால் நெய்த வேட்டி அதாவது தமிழ்நாடு அரசு பருத்தி நூலை கொள்முதல் பண்ணி அதை யார் வேட்டி நெய்றாங்களோ அவங்க கிட்ட கொடுத்து வேட்டி நெஞ்சு நெய்றது கூலி கொடுத்து அந்த வேட்டியை வாங்கி நமக்கு கொடுக்கணும் இதுதான் அரசனுடைய திட்டம் இன்னைக்கு நம்ம அண்ணன் என்ன பண்ணிருக்காருனாங்க தமிழ்நாடு அரசு கொடுத்த வேட்டியை வாங்கி சோதனை செய்த பொழுது அது நூறு சதவீதம் பருத்தி இருக்கணும் ஐயா நம்ம வேட்டியை சோதனை பயிற்சி பார்க்கும்போது எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர் இருபத்தி ரெண்டு சதவீதம் கா பருத்தி இதுதான் விஞ்ஞானிகள் அதாவது பருத்திக்கு பதினெலாம் பாலிஸ்டரை கொடுத்து வச்சு எத்தனை நம்முடைய தாய்மார்கள் சகோதரர்கள் யாருக்கிட்ட நேரம் இருக்குது வேட்டியை எடுத்துகிட்டு போய் வேலையில்லாம நாம அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சார்ஜ் கொடுத்து ஒரு லேப்பரை கொடுத்து அந்த வேட்டியை தனித்தனியாக பிரிச்சு அந்த நூலை வந்து பாலிஸ்டர் அந்த நூலை வந்து கருத்தியாக பார்ப்பதற்கு யாருக்கு இப்படி தான் பால்ல ஊழல் பண்ணாங்க இந்த மாதங்களுக்கு முடிவு இன்னைக்கு தமிழகத்திலே கொடுக்கப்பட்ட நிதி தெரியலே தயாரிக்கப்பட்ட ஒரு வேட்டியை எடுத்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஜவுளி ஆராய்ச்சி மையத்திலே கொடுத்து டெஸ்ட் செய்து பார்த்த பொழுது நூறு சதவீதம் பருத்தி இருக்க வேண்டிய வேட்டியில எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டரும் இருபத்தி இரண்டு சதவீதம் பருத்தி இருக்கும் சும்மா விழாமாங்க ஐயா

காந்திக்கு ஏதோ பேரணாக்கள் வைப்பாரத்துக்கு ஒரு தான் ஓட்டு போடுவோம் இந்த நம்பிக்கையை வைத்து வைத்து தொடர்ந்து பொய் சொல்லி பொய் சொல்லி நம்முடைய வாக்கையெல்லாம் வாங்கி ஒரு பித்தலாட்டக்கார கும்பல் இங்கே அமர்ந்திருக்கிற சகோதர சகோதரி இந்த பத்திரிகை செய்தியாக இந்த லேப் ரிப்போர்ட்ல கொடுக்குறாங்க பத்திரிகை நண்பர்கள் அங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாம் உங்களுக்கு அந்த காப்பி கொடுக்குறோம் காந்தியர் நட போய் கேளுங்க ஆனால் ஊழல் எங்கே பண்ணீங்க பாலிஸ்டர் எப்படி நான் மாற்றி விட்டீங்க எப்படி தமிழ்நாடு அரசு கொள்முதல் நிலையத்திலே எப்படி காட்டணுக்கு பதிலாக உள்ள பாலிஸ்டர் கொஞ்சம் போய் கேட்டு வாங்கினோம்

மறுபடியும் அது என்ன ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டம் இருக்கா தமிழ்நாடு முழுவதும் தொகுதியில் இருக்கும் அளவுக்கு குறைந்தபட்ச வளர்ச்சி திட்டம் எந்த தொகுதியிலுமே இல்லைங்கய்யா இந்த தொகுதி தான் கடைசி மத்திய அரசு வளர்ச்சி பணிகள் என்ன நடந்திருக்கோம் ராணிப்பேட்டை மாவட்டம் தான் கடைசி உதாரணத்திற்கு தமிழகத்தில் சில மாவட்டத்தில் முத்ரா கடன் யாரெல்லாம் சிறு குறு தொழிலதிபர்கள் இருக்கின்றார்களோ மோடி ஐயா முத்ரா கடன் கொடுக்குறாங்க சில மாவட்டத்தில் மூன்றாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க மூன்றாயிரம் கோடி எல்லா மாவட்டத்திலையும் படிச்சுட்டு வர்றவங்க ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ஆனால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முன்னூத்தி பத்தொன்பது கோடிங்க எடுத்து முடியும் தமிழ்நாட்டுக்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது நிறைய மாவட்டத்திற்கு மூன்றாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி சராசரியாக கொடுத்திருக்கின்றோம் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வெறும் முன்னூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் தான் முத்ரா திட்டத்திலே நாம் கடன் வாங்கி இருக்கின்றோம் சிறு குரு தொழிலதிபர்கள் யார் இருக்கிறீங்க வெறும் முன்னூத்தி கோடி தான் ராணிப்பேட்டைக்கு வந்திருக்குன்னா உங்க எம்எல்ஏவும் எம்பியும் என்ன வேலை செஞ்சு கிழிச்சிட்டு இருக்காங்க நான் கேட்கிறேன் ஒரு மத்திய அரசு திட்டத்தை வாங்கி கொடுப்பதற்கு லாயக் இல்லாதவர்கள் எதற்காக இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக எதற்கு பணி செய்ய

இந்த மாவட்டத்தில் அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்று எப்படி நீங்க ஏற்க முடியும் அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒரு எம்எல்ஏ ஒரு அமைச்சர் பக்கத்து மாவட்டத்தில் நான்கு லட்சம் விவசாயிகளுக்கு பிஎம் எம் கௌரவநிதி திருவண்ணாமலையில கொடுத்திருக்கிறோம் ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வருது அதை கூட ரிவியூ மீட்டிங் வச்சு எத்தனை விவசாயிகள் இருக்கிறாங்க சிறு குறு விவசாயிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆதார் அட்டையை சரியாக இணைத்திருக்கிறார்களா கிராமத்துல போய் கேம்ப் போட்டு அரசு அதிகாரிகள் அங்க நிக்கிறாங்களா ஜேடி அக்ரிகல்ச்சர் போறாரா எல்லா மாவட்டத்திலும் பெருமையாக பேசிக்கொண்டு வருகின்றோம் நாங்கள் இவ்வளவு செஞ்சிருக்கோம் நாங்கள் இவ்வளவு பண்ணிருக்கோம் உங்க மாவட்டத்திற்கு வாரி வாரி இறைத்திருக்கின்றோம் என்று பெருமையாக பேசிக்கொண்டு வருகின்றோம் ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய புள்ளி விவரத்தை பார்த்த பொழுது இதயம் எங்கயோ கண்ணு கலங்கி கொடுப்பதற்கு மோடி தயாராக இருந்தும் கூட தடுப்பதற்கு இந்த ஊழல்வாதிகள் இந்த ஊரில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் தமிழ்நாடு முழுவதுமே இரண்டு லட்சம் கோடி ரூபாய் கோடி ரூபாய் எப்படி திருவுரு தொழிலாளர்கள் எப்படி அவங்க மேலே வருவாங்க இதற்காகவே முத்ரா கடன் திட்டம் இதற்காகவே முத்ரா கடன் திட்டம் இதை கூட வாங்கி கொடுக்கல பாருங்க இதை கூட வாங்கி கொடுக்கல பாருங்க பிரதமருடைய வீடு கட்டத்து எந்த ஏழை தாய்க்கு வீடு இல்லையோ பி மோடி அவாஸ் யோஜனா பிரதமருடைய வீடு கட்டத்து வெறும் இருபத்தி பேர் இல்லையா வெறும் இருபத்தி பேர் இந்த மாவட்டத்தில் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ஒரு லட்சம் பேர் இருக்கிறவங்க இருக்கிறாங்க தொண்ணூத்தி ஆறாயிரம் பேர் இருக்கிறவங்க இருக்கிறாங்க இந்த மாவட்டத்தில் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அரசு அதிகாரிகளும் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வி நான் கேட்கிறேன் சாமானிய மக்கள் சார்பா கொடுப்பதற்கு மோடி தயாராக இருந்தையே நீங்க ஒண்ணு பண்ண வேண்டாம் பக்கத்து மாவட்டத்தை டேட்டா ஆர்டிஐல நான் எல்லா ஸ்பீச்சிலையும் பேசுறேங்க ஐயா நம்ம கட்சிக்காரங்களை போஸ்ட் பிடிச்சு விட்ட சொல்றாங்க நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி நண்பர்கள் அன்பான வேண்டும் ராணிப்பேட்டையை சுற்றி இருக்கக்கூடிய மூணு மாவட்டத்தினுடைய நம்ம எத்தனை பேருக்கு குடிவண்ணீர் பைப்பு மூலமா கொடுத்துருக்கோம் திருவண்ணா மாவட்டத்துக்கு எவ்வளவு வெள்ளூர் மாவட்டத்துக்கு எவ்வளவு ஆற்காடு மாவட்டத்துக்கு எவ்வளவு மூணு போஸ்ட் அடிச்சு ஒட்டுங்க ரோட்ல போற மக்கள் நின்று பார்க்கணும் அதை மட்டும் கட்சிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டும் என்பது அன்பான வேண்டுகோள் நம்முடைய கட்சி நண்பர்கள் யார் வெற்றி

குரோபியம் இன்னும் இருக்குதுங்க ஒரு ஒரு முறை மழை பெய்ய அந்த குரோ இதை பத்தி உங்க எதற்காக இந்த ஊர்ல வசிக்கணும் சரித்திரத்தை பேசுறோம் கடவுளுடைய மருத்துவரே இங்கதான் இருக்கா பேசுறோம் அதிகாரிகள் இருக்கக்கூடிய குரோபியத்தை சுத்தப்படுத்த முடியவில்லை என்றால் எதற்கு மாச சம்பளம் எம்பி எம்எல்ஏ கதுங்களுக்கு பதவி அதனால் சகோதர சகோதரர்கள் அன்பான வேண்டுகோள் அதாவது உணர்ச்சி வசப்பட்டு பேசணும்னு கிடைக்காதுங்க ஐயா எனக்கு நூத்தி எண்பத்தி ஏழாவது தொகுதிங்க ஐயா நூத்தி எண்பத்தி ஆறு இதே மாதிரி பேசிக்குவாங்க அதனால் ஒரு கையில ஒரு புள்ளி விவரத்தை பார்த்தவுடன் எந்த தொகுதி முன்னேறியிருக்கு எந்த தொகுதி நலத்திட்டங்கள் வந்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது நான் இன்னைக்கு ஒரு சேலஞ்சு கொடுத்து போறேன் ஐயா பாரதிய ஜனதா கட்சி சார்பா நீங்க ராணிப்பேட்டையில அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில பிஜேபி எம்பி ஜெயிக்குவீங்க வைங்க சுத்தப்படுத்தி நான் கொடுக்கறோம் இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இவங்கனால முடியல நாங்க போறோம் மோடி ஐயாட்ட உட்கார மாநில அரசு நிதி எல்லாம் பத்து பைசா வேண்டாங்க ஐயா எவ்வளவு பணம் வாங்கிட்டு வரும் இதை சுத்தப்படுத்துவது எங்களுடைய பொறுப்பு முதல் வேலை இந்த பகுதியினுடைய நீர் ஆதாரங்களை நீர்நிலைகளை சுத்தப்படும் இவங்கனால முடியாது இவங்கனால முடியாது காந்தி அவருக்கு அது என்னன்னே தெரியாது அவருக்குள்ள அது என்ன என்ன பேசுறதுன்னு அவருக்கு புரியாது இல்லையா

மோடியை போன்ற தலைவன் திரும்ப நமக்கு கிடைக்க மாட்டாங்க ஆயிரம் வருஷம் ஆனாலும் கிடைக்கணும் வேறு ஒரு முறை யாரும் தப்பி பிறந்து எங்கேயோ பிறந்து வர்றதில்லையா அந்த நாடு பயன்படுத்தி சிங்கப்பூருக்கு லீக்குவாங்கியும் கிடைச்சான் இங்கிலாந்துக்கு வெவிசன் ஜெல்த்து கிடைச்சான் அந்த மாதிரி அப்பப்போ ஒரு நாட்டு ஒருத்தருக்கு கிடைப்பாரு அப்படியே பிடிச்சி பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் அப்படியே பிடிச்சி வளர்ந்துக்கணும் கரெக்டாக பிடிச்சிக்கணும் இடுக்கு மாதிரி பிடிச்சிக்கணும் ஆனால் மோடியை நாம் தவற விட்டால் நம்மை மன்னிக்காத சகோதர சகோதரிகளை வழியோடு இவ்வளவு கஷ்டப்பட்டு மோடியா வேலை செஞ்சு எங்கள் திட்டங்கள் இந்த பகுதிக்கு வரவில்லை என்பது எனக்கு மிகுந்த மன மனவேதனையை அளித்திருக்கிறது நான் ரொம்ப ஐயா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீடு துணைவா கொடுத்திருக்கிறாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு மருத்துவ காப்பீடு துணைவா கொடுத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு முதிரா கடன் திட்டம் கம்மியா கொடுத்துருக்காங்க அரசியல் பேசுறேன் கட்சிக்காரங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நான்கு மாநில மாவட்ட குறியீடு உங்க குறியீடு அடிச்சு குறுமியத்தை பத்தி அடிச்சுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த தீர்ப்பு நான் உங்களுக்கு தனியாக அடிச்சு சொல்றேன் அடிச்சு விட்டுருவாங்க புரோமியம் எவ்வளவு அதிகமானது குடிச்சா என்ன அங்கே கேன்சர் வராம என்னங்க வரும் இவன் யாத்தியா காசு வாங்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அடிக்கல் நாட்டி வாடி போயிருவாங்க சென்னையில் இருப்பாங்க குடிக்கிறவங்க குடிச்சா தானே அவனுக்கு என்ன சென்னையில கோபாலபுரத்தை ஜம்மன் உட்கார்ந்து இருப்பாங்க இல்லைங்களா அதனால சகோதர சகோதரிகளை வயதெறிந்து சொல்லிக்கிட்டேன் இந்த கும்பலை நீங்க உள்ள உணக்கூடாது இந்த கும்பல் நீங்க உணக்கூடாது இந்த காந்தி உள்ள உடனே கூடாது உங்களை வயிறு சொல்லிக்கிட்டேன் உங்களுடைய குழந்தைகளுடைய தலைமுறைக்காக இதுபோன்ற அரசியல்வாதிகளை தூக்கி அறிய வேண்டிய நேரம் ஆனால் நீங்கள் அதை செய்வீர்கள் என்ற முழு நம்பிக்கை எனக்கு அதே நேரத்தில் சுத்தரிக்கின்ற வெயில நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க ஐயா நேரத்தை அதிகமாக எடுத்துக் கொள்வது தவறாக அமைந்துவிடும் நீ வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கு நன்றிகளை தெரிவித்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கய்யா ஐயா சேவை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சேவை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஊழல்வாதிகளுக்கு இத்தனை நாளா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு கைரேக தெரிஞ்சதாங்க ஐயா மிச்சம் ஏபிசியோடு கூட தெரியாது இல்லையா இப்போ குரோமியம் போய் எதுன்னு சொல்லுங்கய்யா இங்கிலீஷ்ல எதுவும் கூட மாட்டாங்க சரியா அவர்கிட்ட போய் துரோங்கியம்னா என்னங்கய்யா தெரியும் ஆனால் அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே நானும் கூட்டணும் தெரிஞ்சு கேட்கலாம் குழந்தைகள் நல்ல ஒரு உலகத்தில் சுற்றுச்சூழல் மாசுபடாமல் இருக்கிற ஒரு நகரத்தில் ஒரு தெரு விளக்கு ஒரு ரோடு குண்டு துணி இல்லாத அடிப்படை இல்லையா அடிப்படை அடிப்படை அடிப்படையில் அஞ்சு விஷயம் அந்த பண்ணி தண்ணி சரியா இருக்கும் காற்று சரியா இருக்கும் பாதுகாப்பு சரியா இருக்கும் கல்வி சரியா இருக்கணும் சுகாதாரம் சரியா இருக்கணும் அஞ்சு வந்து அடிப்படை சரி பண்ணி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை மறுபடியும் வைத்து இந்த யாத்திரை சிறப்பாக காரணமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் விஜயன் அவர்களுக்கு நன்றிகளை வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரி கார்த்தியேனி அவர்களுக்கு நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய சிறப்படைப்பாளராக இங்கே வந்திருக்கக்கூடிய மாநில செயலாளர் அருமை சகோதரர் அஸ்வத் தாமன் அவர்களுக்கு என்ன நன்றிகளை தெரிவித்து சிறப்பு வந்திருக்கூடிய விவசாயத்தினுடைய மாநில தலைவர் அருமையான ஜி கே நாகராஜன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த பாராளுமன்றத்தினுடைய அமைப்பாளர் அருமையான எம் கே ரவிச்சந்திரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து முன்னாள் மாவட்ட தலைவரும் பாராளுமன்றத்தினுடைய இணையமைப்பாளர் அண்ணன் தசரதன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து மாவட்ட பார்வையாளர் வெங்கடேஷன் அவர் நன்றிகளை தெரிவித்து மாநில செயற்குழு உறுப்பினர் அருள்மொழி அவர்கள் நன்றிகளை தெரிவித்து மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாவட்ட துணைத் தலைவர்கள் காசி ஜெயச்சந்திரன் அவர்கள் மாவட்ட செயலர்கள் ஸ்ரீவாசன் எலி குமார் ஹேமாவதி அவர்கள் ராணிப்பேட்டை நகரத்தினுடைய தலைவர் மிக கடுமையாக பாடுபட்டுக் கூடிய சிவமணி அவர்கள் பாலஜாவுடைய நகரத் தலைவர் சரவணன் அவர்கள் பாலஜா மேற்கொன்றிய தலைவர் கஜேந்திரன் அவர்கள் வாலஜா கிழக்கு ஒன்றிய தலைவர் பாரதிதாசன் அவர்கள் ஆற்காடு மேற்கொண்டிய தலைவர் சங்கர் அவர்கள் விசாரம் நகரத் தலைவர் அண்ணன் சரவணன் அவர்கள் ராணிப்பேட்டை தொகுதியினுடைய அமைப்பாளர் அண்ணன் என் டி சீனிவாசன் அவர்கள் மிக முக்கியமாக இந்த அற்புதமான யாத்திரைக்கு முக்கியமான யாத்திரைக்கு அரசியல் யாத்திரைக்கு உண்மையை பேசக்கூடிய யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பெரியோர்களுடைய தாய்மார்களுக்கு குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கு உங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாற்றுவோம் இல்லையா மாறுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெரிய வாய்ப்பு நீங்கள் தவறுவிடக்கூடாது என்ற வேண்டுகோளை மறுபடியும் உங்கள்கிட்ட வச்சு பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கேரளையின் புகழ்